குலதெய்வம் நாம் இருக்கிற வீட்டை நோய் நொடியிலிருந்து காக்கணுமா? அது என்னங்க நோய் நொடி? நோய்ங்கிறது நம்ம வீட்டுக்கு இருக்கிற எல்லாரும் படுற அந்த கஷ்டம் இருக்குல்ல, அந்த நோய், அந்த பிணி, அந்த தொற்று அது வந்துச்சு அப்படின்னா நொடிச்சிரும். எப்படி நொடிக்கும்? முதல்ல எந்த வேலையும் செய்ய விடாது. அதே சமயம் நமக்கு ஒரு ஆளுக்கு வந்துச்சுன்னா வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் அந்த நோயானது நொடிச்சுக்கிட்டே வரும். இதை நம்ம குலசாமி நம்மளை எப்படி இருந்து காக்கும்? இந்த படத்தில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அதில் இருக்கிறது விராலி மஞ்சள். விராலி மஞ்சள்னாலும் மொன முறியா மஞ்சள். மொன முறியா மஞ்சள்னா அந்த மஞ்சளில் வந்து அந்த முனை வந்து ஊசியாக இருக்கணும், அது முறிஞ்சிருக்கக்கூடாது. அதை தான் முனை முறியா விராலி மஞ்சள்பாங்க. நம்ம வீட்டில் இருக்க இந்த முனை முறியா மஞ்சளை நாம் எடுத்து வச்சுக்கிறணும். அதாவது நம்ம சாமி, நம்ம குலதெய்வ கும்பல இருக்கிற ஏதாவது ஒரு மருத்துவ தெய்வங்கள் நம்ம எல்லா வீட்டுக்கு வந்து நம்மளை இது போன்ற நோய் நொடியிலிருந்து நம்மளை காக்கிறதுக்கு தான் நாம் இதை செய்ய போகிறோம். அதாவதுங்க, நம்ம கும்பல மருத்துவ தெய்வம் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு சாமி சொல்கிறேனே, பேச்சி மருத்துவச்சி பெரியாச்சி, அந்த தாய் மருத்துவ குணம் கொண்டது. பொன்னாத்தா மருத்துவ குணம் கொண்டது. அதே சமயம் லாட சன்னாசி மருத்துவ குணம் கொண்டவர். மற்ற தெய்வங்களுக்கு மருத்துவம் குணம் கொண்டவங்களா இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது அவங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தில் அதிகமான மருத்துவத்தன்மை, பல சக்திகளை தாம் மக்களுக்கு கற்றுக் கொடுத்து இது போன்று நோய் நொடியிலிருந்து காத்து நிற்கிறதுக்குனே எல்லா கும்பலையும் குலதெய்வங்களில் ஒரு சில தெய்வங்கள் பெண் தெய்வங்கள் இருக்கும், ஆண் தெய்வங்கள் இருக்கும். அந்த தெய்வத்தை நாம் நினைக்கணும். இப்போ எடுத்துக்காட்டா பேச்சி, அந்த தாய் மருத்துவச்சியை நினச்சி இந்த விராலி மஞ்சள், இந்த முனமுறியா விராலி மஞ்சளை ஒரு மஞ்சள் எடுத்து வச்சுக்கிறணும். சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு மஞ்சள் எடுத்து வச்சுக்கிறணும். அது இது எப்போ செய்யணும், இது எப்போ இதை செஞ்சு நாம் நிலையில கட்டணும் அப்படின்னா, வீட்டில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, உடம்பு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. நான் நல்லா இருந்தால் என் வீட்டுக்காரர் நல்லா இருக்க மாட்டாரு, என் பிள்ளைங்க நல்லா இருக்க மாட்டுது, பெரியவங்க நல்லா இருக்க மாட்டாங்க. இது மாதிரி ஏதாவது ஒரு வழியில் குழந்தைக்கு அடிக்கடி இது போன்ற நோய் தொற்றுக்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, உங்கள் கும்பல இருக்க குலதெய்வத்தை, ஒரு மருத்துவ தெய்வத்தை, குலதெய்வமே அந்த தெய்வம் பேரே தெரியலாட்டினாலும் அந்த குலதெய்வங்களை பரிபூரணமாக நினச்சி நீங்கள் எடுக்க வேண்டிய பொருள் வந்து நாலு பொருள். முதல்ல முனை முறியா இந்த விராலி மஞ்சள், ஒரு மஞ்சள் ஒரு சின்னதாக ஒன்று எடுத்து வச்சுக்கிறணும். ஒரு நாலு அஞ்சு வேப்பிலை வேப்பிலை எடுத்து வச்சுக்கிறணும். ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து வச்சுக்கிறணும். ரெண்டு காணிக்க காசு, அது பதினோரு ரூபாயாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா கூட இருக்கலாம், அல்லது ஒரு ரெண்டு ரூபா ஒரு ஒரு ரூபா மூணு ரூபாயா கூட இருக்கலாம். ரெண்டு காசு, ஒரு மஞ்சள் துணி.
சந்தன குங்குமம். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மஞ்சள் துணியை நல்லா சின்னதாக விரித்து வச்சுட்டு முதல்ல நீங்கள் வைக்க வேண்டியது எலுமிச்சங்கனி. அந்த எலுமிச்சங்கனி யாருக்காக வைக்கிறீங்க? உங்கள் கும்பில் இருக்கிற மருத்துவ குணம் கொண்ட மருத்துவ தாய், அந்த தாய் பேச்சு இருந்தால் அந்த பேச்சியை நினச்சி, இல்லைன்னா உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு எலுமிச்சம்பழம் வைக்கணும். வச்சதுக்கப்புறம் காணிக்க காசு, ரெண்டு காணிக்க காசை அந்த தாய்க்கு காணிக்க வைக்கணும். எதுக்கு? நம்ம வீட்டில் நம்ம வீட்டை காக்க, நம்ம வீட்டை நோய் நொடியிலிருந்து காக்க அந்த தாய்க்கு நம்ம வைக்கிற காணிக்க அந்த ரெண்டு ரூபா. அடுத்து அந்த விராலி மஞ்சள் எடுத்து கையில் பரிபூரணமாக நினைக்கணும். எப்படி நினைக்கணும்? தாயே, ஆதியிலிருந்து இப்போ வரைக்கும் என் கும்பு விருத்தியானதுக்கு, என் குலதெய்வம் தழைச்சதுக்கு, என் பிள்ளைக தலைமுறை தலைமுறையாக ஆரோக்கியமாக வாழ்ந்து வந்ததுக்கு நீ ஒரு காரணமாக இருந்திருக்க. ஆனால் இப்போ எங்கள் குடும்பம் படுற கஷ்டம், வேதனை, நோய் நொடியில் நொடிஞ்சு எங்களால் எந்த ஒரு செயலையும் செய்ய முடியலை. நீ இந்த விராலி மஞ்சள்ங்கிற இந்த தெய்வீகமான இந்த மஞ்சள்ல நீ குடிகொண்டு என் வீட்டில் இருக்கிற கெட்டதை விரட்டி ஆரோக்கியமான ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை நீ கொடுக்கணும் அம்மா அப்படின்னு அந்த விராலி மஞ்சளை கையில் பிடிச்சி பரிபூரணமாக நினச்சி அந்த மொனமுறியா மஞ்சளை அந்த மஞ்சள் துணியில் வைக்கணும். கடைசியாக அந்த வேப்பிலை, அஞ்சு வேப்பிலையை அந்த மஞ்சள் மேலே வச்சு இதை நாளையும் சுற்றி இறுக்க கட்டணும். இறுக்க கட்டி ஒரு மூணு நாள் உங்கள் பூஜை அறையில் வச்சு அதை உருவேற்றம் பண்ணணும். எப்படி உருவேற்றம் பண்ணணும்? அனுதினமும் நீங்கள் இல்லைன்னா செவ்வாய் வெள்ளி எப்பெல்லாம் நீங்கள் சாமி கும்பிட்றீங்களோ அந்த நீங்கள் கட்டி அந்த மஞ்சள் துணியில் இத்தனை பொருட்களை வச்சு அதுக்கு தீபாரதனை காட்டி அதை நீங்கள் உருவேற்றம் பண்ணணும். உருவேற்றம் பண்ணும்போது உருவேற்றம் பண்ணும்போது அந்த இடத்துல உங்கள் தெய்வம் பரிபூரணமாக அதில் வந்து நிற்கும். அதில் வந்து நின்னதுக்கு அப்புறம் மூணு நாள் கழித்து உங்கள் வீட்டோட தலைவன் வந்து அதை எடுத்து உங்களுடைய அந்த வீட்டு நிலவாசலில் கட்டுனாங்க அப்படின்னா உடனுக்கு உடனே அந்த மருத்துவ தெய்வம் அதனுடைய விளையாட்டை விளையாட ஆரம்பிச்சிடும். இது ஏன் மூணு நாள் உருவேற்றம் பண்ணுறோம் அப்படின்னா, நாம் வச்சு வணங்குற அந்த விராலி மஞ்சள்ல அந்த தெய்வம் பரிபூரணமாக குடிகொள்ளணுங்கிறதுக்காக அந்த தாயை நினச்சி நாம் தீபாராதனை நாம் காட்டி வர்றோம். அந்த தீபாராதனை காட்டி அந்த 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 மஞ்சள், அதே சமயம் அந்த எலுமிச்சங்கனி, அந்த காணிக்க காசு, அந்த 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 வேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து முடிஞ்சதை உங்களுடைய வீட்டோட தலைவன் பரிபூரணமாக உங்கள் குலதெய்வத்தை நினச்சி கட்டினதுக்கப்புறம் எப்பெல்லாம் நீங்கள் சாமி கும்பிட்றீங்களோ அப்பெல்லாம் நீங்கள் அதுக்கு தீபாராதனை காட்டி வரணும். அதாவதுங்க, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் வைக்கிற நம்பிக்கை. மஞ்சள்ங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, எப்பேற்பட்ட நோயையும் எதிர்த்து அந்த நோயை அந்த இடத்துல இருந்து நீக்கி கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவ மருத்துவ வல்லமை பெற்ற அந்த மஞ்சள், விராலி மஞ்சள் தான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் அன்பர்கள் எல்லாரும் யாரெல்லாம் இது போன்று கஷ்டப்படுறீங்களோ, நோய் நொடியில் மருத்துவர்களை பார்த்தோம் ஆனால் சரியாகலை, கை வைத்தியங்களை பார்த்தோம் ஆனால் சரியாகலை, ஏதோ ஒன்று தெய்வ சக்தி இல்லாமல் இருக்குது, அதனால தான் நாங்கள் கஷ்டப்படுறோம்னு நீங்கள் நினைக்கிற எல்லாரும் இந்த வழிமுறையை நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, உங்களுடைய அந்த மருத்துவ தெய்வத்தை பரிபூர்ணமாக நீங்கள் நினச்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் அந்த மருத்துவ தெய்வம் உங்கள் குலசாமி உங்களை அதிலிருந்து காத்து கொடுக்கும். எப்படிங்க காத்து கொடுக்கும் அப்படின்னா, இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என்கிட்ட என் உடம்புல ஒரு நோய் இருக்குது அப்படின்னா நான் மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் அது சரியாகலை அப்படின்னா என்னை சுற்றி ஒரு சில ஒரு சில என்ன சொல்றதுன்னா இந்த எதிர்மறை சக்திகள்னு சொல்லுவாங்க. அந்த எதிர்மறை சக்திகளை ஆமாம் கட்டுற அந்த மஞ்சளும் சரி, அந்த எலுமிச்சையும் சரி, அந்த வேப்பிலையும் அந்த எதிர்மறை எண்ணங்களை உடைச்சு கொடுக்கும், அந்த எதிர்மறை சக்திகளை உடைச்சு கொடுக்கும். அப்போ அதற்கப்புறம் நாம் எடுக்கிற எந்த ஒரு மருந்தாக இருந்தாலும் இந்த உடல்ல இருக்கிற அந்த நோயை சரி பண்ணும். அதனால சொல்கிறேன் அன்பர்களுக்கு, எப்போது நீங்கள் இது போன்று நோய் நொடிகள் முடக்கப்படுறீங்க அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களோ கவலைப்படவே வேணாம். இதை உடனே செய்யுங்க. செஞ்ச கணத்திலிருந்து நீங்கள் ஒரு ஆரோக்கியமான ஒரு நல்ல ஒரு ஒரு உணர்வு உங்களுக்கு நீங்களே கிடைக்கப் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுக்காக இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.